மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. எல்லாரும் இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள், இறுதி வரைக்கும் கேளுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 27-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இன்றைக்கு ஏதேனும் மழை பெய்யுமா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்க போகுது, எல்லாவற்றையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும்னா ஸ்கிப் பண்ணாமல் அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இப்போ விரிவாக நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். நம்ம தமிழகத்திற்கு தற்பொழுது மதியம் நேரம் ஆகிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது இன்று முதல் அதிகரிக்க போது தமிழக விவசாயிகளும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களும் உஷாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வட மாவட்ட மக்களும் உஷாராக இருங்க. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், நம்ம தமிழகம் முழுவதுமே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் இனிமேல் இன்றிலிருந்து நம்ம சொல்ல போனால் இனிமேல் மழை வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். இனிமேல் காற்று சுழற்சி என்பது நேற்றையே விலகிருச்சு. நேற்று அறிவித்ததுபடியே பல்வேறு இடங்களில் கனமழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாயிருக்கு. பல்வேறு மாவட்டங்களில் மிதமான மழையும் சாரல் மழையும் கொடுத்துருக்கு. ஆனால் இதில் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, மழை எதிர்பார்த்தது கிடைக்கல. மழை வந்து சொல்லியிருந்தோம், மேற்கு மாவட்டங்களில் இது எதிர்பார்த்தது வந்து கிடைக்கல. மேற்கு மாவட்ட மக்கள் வந்து கவலைப்படக்கூடாது, மனசு உடஞ்சி போகக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, மேற்கு மாவட்ட மக்கள் வந்து இனிமேல் இந்த கோடை காலத்தில் பெய்து பார்த்தீங்கன்னா மழை, அதுதான் இந்த கோடையில் வந்து சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கோடை மழை வந்து எப்போதுமே ஏமாற்றாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழையும் நம்ம ஏமாற்றலாம். வடகிழக்கு பருவமழை வந்து கடலோரம் அதிகமாக கொடுத்துருக்கு. ஆனால் மேற்கு மாவட்டங்களை ஒதுக்கிருச்சு. இப்போ சில வருஷமாக மேற்கு மாவட்டங்களை மட்டும் மழை வந்து பெய்யாமல் ஒதுக்கிட்டே இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். புயல்கள் எதுவும் உருவாகாமல், புயல் உருவாச்சு, புயல்கள் கரையை கடக்காமல் இருக்குது. புயல்கள் கரை கடந்து உள்ளே போனால் தான் நமக்கு எல்லா இடங்களும் மழை கிடைக்கும். ஒரு தீவிர புயலாவது அது புதுச்சேரிக்கோ கடலூருக்கோ இடையே கரை கடந்து அது அப்படியே நாமக்கல் வழியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வழியாக அது அப்படியே சேலம் அந்த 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 அப்படியே மேற்கு நோக்கி போச்சுன்னா ஏரி குளங்கள்லாம் நிரம்பி இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு சிஸ்டமும் கரையை கடக்காமல் தான் இருக்குது. வெறும் காற்று சுழற்சிகள் மட்டுமே கரை கடந்து போகுது. காற்று சுழற்சிகள் மட்டுமே கரை கடந்து போகுது. இதனால் எந்த ஒரு பயனும் கிடைக்காது. புயல்கள் கரையை கடக்கணும். எப்படின்னா ஒரு கடலை ஒரு கலக்கி கலக்கிட்டு வந்து அந்த புயலை வந்து அப்படியே ஒரு நீராவி, அதிகமான நீராவி வந்து குவிக்கணும். அப்போ தான் நம்ம தமிழகம் அதிகமான சிறப்பான டாப்பில் மழை இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த எதுவுமே நடக்காம தான் போச்சு. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். கோடை காலத்தில் ஒரு சிறிய மழை காலம் இருக்குது, அதான் உண்மை. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். கோடையில் வந்து காற்று சுழற்சினால், காற்று சுழற்சி மற்றும் வளிமண்டல சுழற்சி அதிக அளவில் ஏற்படும் தாண்டு, ஏன்னா கடல் சாதகமாக இருக்குது. இதனால் அதிகமான காற்று சுழற்சினால் வட மாவட்டம், தமிழகம் முழுவதுமே காற்று சுழற்சி காரணமாக கோடை காலத்தில் ஒரு மழைக்காலம் இருக்குது. சிறிய மழைக்காலம் கண்டிப்பாக காத்திருக்கு. அப்போ வந்து மிக கனமழை வரைக்கும் நம்ம மேற்கையும் மழை எதிர்பார்க்கலாம், கிழக்கையும் மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்கும். சரிங்களா, கவலைப்படாதீங்க.
எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. ஆனால் இன்றையிலிருந்து மழை வருவது வாய்ப்பு கம்மி தான். இனிமேல் நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள். அறுவடை விவசாயிகள் வந்து அச்சமின்றி அறுவடை பண்ணுங்கள். இனிமேல் மழை வருவது கிடையாது. இனிமேல் மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். இன்றைக்கான தேதி வந்து ஜனவரி 27 ஆகுது. 27, 28, 29, 30லாம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா 30, 30, 29, 30 இந்த தேதிகளில் காற்று சுழற்சி ஒன்று நம்ம தெற்கு இலங்கைக்கு கீழே தான் போகும். அது வந்து வடக்கு நோக்கி வராது. வடமேற்கு திசை நோக்கி வர வாய்ப்பு கம்மி தான். அது வந்துச்சுன்னா மழை கொடுக்கும். அது வந்து ரொம்ப கீழே தான் போக போகுது. கடலுக்கு, அதாவது இலங்கையும் தொடாமல் அது ரொம்ப கீழே தான் போகுது. அதனால் வாய்ப்பு கம்மி. இதனால் இனிமேல் மழை வருவது வாய்ப்பு கம்மியாக. இனிமேல் பார்த்தீங்கன்னா மழை வருவதற்கு வாய்ப்பு குறைவு. இதனால் அறுவடை விவசாயிகள் அச்சமின்றி அறுவடை பண்ணுங்கள். நீங்கள் வந்து அறுவடை செய்யலாம். அதே போல் விவசாயிகள் வந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் வந்து தீவிரமாக செய்யுங்க. அதே போல் அறுவடை பண்ணும்போது விவசாயிகள் கவனத்திற்கு, அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உஷாராக கையில் வந்து டார்ச் லைட்டு இல்லைனா ஏதாவது கொண்டு போங்க. ஏன்னா இரவில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுவீங்க. அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக விஷப்பூச்சிகள்லாம் அதிகமாக இருப்பதனால நீங்கள் வந்து அறுவடை பண்ணும்போது இரவிலும் அறுவடை பண்ணுங்கள். இனிமேல் இரவில் மழை வரப்போகுது. இரவில் இனிமேல் குளிர் தான். இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு அடுத்தடுத்து வரும் நாட்களில் குளிரும் அதிகமான வெப்பநிலையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உஷாராக இருங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற அறிக்கைகள் நம்ம துல்லியமாக தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் அடுத்த மழை எப்போ சார் வரும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நம்ம பிப்ரவரியில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பிப்ரவரியில் காற்று சுழற்சி திசை மாறி நேராக இந்திய பெருங்கடல் காற்று திசை மாறினா தான் நமக்கு வந்து மழை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உயர் அழுத்தங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அடுத்தடுத்து வரும் நாட்களில் உயர் அழுத்தங்களால் அதிகமான வெப்பமும் அதிகமான குளிரும் இருக்கும். குளிருடைய தன்மை குறைய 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 இந்த வெப்பநிலையோட தாக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உஷாராக இருங்க. மார்ச் மாதம் இனிமேல் மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள்லாம் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கவலைப்படாதீங்க. அதிகமான நாள் இருக்குன்னு கவலைப்படக்கூடாது. மழை அதிகமான நாள் இருந்தாலும் கண்டிப்பாக பிப்ரவரியில் கூட மழை பெய்யலாம். காற்று சுழற்சி ஏற்பட்டு நம்ம முன்னேற்றம் அடைந்து வருவதற்கு பிப்ரவரியில் ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.